அனைத்துலக சினிமா ரசிகர்களுக்கு சினிமா கொட்டகையின் அன்பான வணக்கம். இன்று உலகில் வந்த முதல் வண்ணப்படம் எது என்பதை பற்றி பார்ப்போம். வண்ணப்படங்களை பல நாடுகளில் பல விஞ்ஞானிகளும் பல தயாரிப்பாளர்களும் கண்டுபிடித்து அவர்களுக்கு தெரிந்த வகையில் படங்களில் வண்ணங்களை சேர்த்து படங்களை தயாரித்து வெளியிட்டனர். அதன் விவரங்கள் என்னவென்றால், 1895இல் தாமஸ் ஆல்வா எடிசன் தனது கினட்டாஸ்கோப் கருவியின் மூலம் கையால் வண்ணம் தீட்டப்பட்ட அனபெல்லாவின் சர்ப்ப நடனம் என்ற படம் கண்டுபிடிக்கப்பட்டு அதை ஒவ்வொருவராக பார்க்க முடியும் என்பதையும் விவரமாக பார்த்தோம் அந்த கினட்டாஸ்கோப் கருவியில். அதன் பிறகு 1902ஆம் ஆண்டு தி கிரேட் ட்ரெயின் ராபரி என்ற குறும்படத்தில் சில காட்சிகள் வண்ணத்தில் தனது கினட்டாஸ்கோப் கருவியில் தாமஸ் ஆல்வா எடிசன் காட்டியதைத் தொடர்ந்து 1902ஆம் ஆண்டில் முதல் வண்ண மயமான திரைப்படம் A Trip to the Moon திரையில் தோன்றிய போது உண்மையான வண்ண சினிமாவின் ஆரம்பகால உதாரணமாகவே தோன்றியது. இந்த தொழில்நுட்பத்தை பிரிட்டனைச் சேர்ந்த எட்வர்ட் டர்னர் கண்டுபிடித்து படத்தினை எடுத்து வெளியிட்டார். இது விண்வெளி படம் என்பதால் நாம் காணும் வண்ணங்கள் குறைவாகவே இருந்தன. அதன் பிறகு வண்ணத்தில் பிரிட்டனில் ஒரு குறும்படம் எடுக்கப்பட்டது. அது 8 நிமிடத்தில் எடுக்கப்பட்டது. அந்த படம் A Visit to the Sea Side என்பதாகும். இதில் கடல் பயணம், கடல் வண்ணம் போன்றவை மிக அழகாக காட்டப்பட்டிருந்தன. அதைத் தொடர்ந்து அதே கினிமா கலர் தொழில்நுட்பத்துடன் வந்த முழு நீள மௌன நாடக திரைப்படம் World the Flesh and the Devil என்ற படமாகும். இந்த படம் உண்மையில் ஒரு ஆவணப்படம் இல்லாத முழு வண்ண திரைப்படம் ஆகும். அதன் பிறகு பிரிட்டனைச் சேர்ந்த சார்லஸ் அர்பன் தயாரித்த With Our King and Queen Through India என்ற ஆவணப்படத்தை கினிமா கலர் வண்ணத்தில் எடுத்து வெளியிட்ட இந்த படமே உலகின் முதல் முழு நீள வண்ணப்படம் என்று போற்றப்படுகிறது. அப்போது பிரிட்டிஷ் ஆட்சியின் கீழ் இந்தியா இருந்ததால் இந்தியாவில் நடைபெறும் மன்னர்களின் திருவிழா கொண்டாட்டங்களை இந்த படத்தில் பதிவு செய்தனர். இந்த திரைப்படம் பெரும்பாலும் டெல்லி தர்பார் என்று குறிப்பிடப்படுகின்றது. மேலும் பிரிட்டிஷாரின் துருப்புக்களின் மதிப்பாய்வையும் ஆங்கில அரசர்களின் சுற்றுப்பயணத்தின் முடிவில் கல்கத்தா மாநகரின் ஊர்வலத்தையும் இது காட்டுகிறது. உலகின் முதல் வண்ணப்படத்தின் பெயரில் இந்தியா இருப்பதுவும் இந்தியாவில் படமாக்கப்பட்ட முதல் ஹாலிவுட் படம் என்ற சரித்திரத்திலும் சினிமாவின் தொடக்கத்திலும் இந்தியா மிளிர்வதற்கு நாம் பெருமை கொள்வோம். அடுத்ததாக இந்தியாவில் முதன் முதலாக எடுக்கப்பட்ட மௌன படத்தை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.